Karthigai Deepam சீரியலை விட்டு நடிகை சுபரக்ஷா அவர்கள் விலகினதுக்கு இப்போ நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சில செய்திகள் பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களே சில விஷயங்களை சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரீஎன்ட்ரி கொடுத்த சீரியல் தான் கார்த்திகை தீபம். இந்த சீரியலோட கதை ரொம்பவே சூப்பரா இருக்கனால இந்த சீரியல் டிஆர்பி வைஸ்லயும் ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பை பெற்று டாப்ல போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஐஸ்வர்யா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை சுபரக்ஷா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. என்னதான் அவங்க விலக சில தனிப்பட்ட காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட சமூக வலைதளங்கள்ல சில பேர் சில தப்பான காரணங்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இதை பார்த்துட்டு நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கார்த்திகை தீபம் சீரியல் இப்போ என்னோட லைஃப்ல ரொம்பவே முக்கியமான ஒரு சீரியலா பார்த்துட்டு இருக்கேன். இந்த சீரியல் பல பிரபலங்கள் நடிச்சிட்டு வராங்க. அவங்க எல்லோரையுமே நான் என்னோட குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். ரீசெண்டா நடிகை சுபரக்ஷா அவர்கள் சில பர்சனல் ரீசன்னால தான் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. ஆனா அவங்க விலக நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. அதுவும் இல்லாம ஒருத்தரோட வேலையை கெடுக்கிற அளவுக்கு நான் மோசமானவனும் இல்ல. இன்னும் சொல்ல போனா கார்த்திகை தீபம் சீரியலோட செட்ல உள்ளவங்களுக்கு என்னை பத்தி ரொம்பவே நல்லா தெரியும். நம்ம என்னதான் பல நல்லது பண்ணாலும் நம்ம பேரை கெடுக்கிற மாதிரி சில பேர் ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அத நம்ம மைண்டுக்கு கொண்டு போனா நமக்கு தான் பிரச்சனை. நடிகை சுபரக்ஷா விலகுனதுல எனக்கு வருத்தமா இருக்கு. ஆனா அது அவங்க முடிவு. அவங்க அடுத்து என்ன பண்ணாலும் அது பெரிய ஹிட் ஆகணும் அப்படின்னு விஷ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.